நில்லுங்கடி அப்படின்னு வீடே அதிர்ற மாதிரி குழலி கத்துறாங்க. தலைக்கு மேல வெள்ளம் போயிட்டு இருக்கு, இனிமே நம்ம இந்த வீட்டுல இருந்தா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு யோசிக்கிற தங்கமயிலு அவங்க அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போலான்னு கிளம்புறாங்க. குழலி, என்னங்கடி நான் சொல்றது உங்க காதுல உரைக்கலையா? எங்கடி தப்பிச்சு போகலான்னு பாக்குறீங்க அப்படின்னு குழலி வேகமா வந்து அவங்க முன்னாடி நிக்கிறாங்க. குழலியை பார்த்த தங்கமயிலுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. தங்கமயில அழுதுகிட்டே அவங்க அம்மாவையும் அப்பாவையும் பாக்குறாங்க. பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் தூக்கி வாரி போடுது. குழலி தங்கமயிலோட கருத்து போன காசு மலையா கையில வச்சு ஆட்டிக்கிட்டே நிக்கிறாங்க. என்னங்கடி எங்க முகத்துல இளிச்சவாயன்னு எழுதியிருக்கா என்ன? மொத்தமா ஏமாத்தி மொட்டை அடிக்கணும்னு திட்டம் போட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்களா? நகையும் பொய் தானா? பூரா பித்தளை நகைங்க. அப்பா பாத்தீங்களாப்பா எவ்வளவு சொன்னாலுக, என் பொண்ண 80 பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்திருக்கேன்னு பெருமையா பேசினாளுகளே, பூரா போலி நகைப்பா, கவரிங்க அப்படின்னு எல்லா நகைகளையும் பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் காமிக்கிறாங்க. எல்லா நகையுமே கருத்து வெளுத்து பல்ல இழிச்சுக்கிட்டு நிக்குது. தங்கமயிலு போச்சு போச்சு இதுலயும் மாட்டிக்கிட்டேனா அப்படின்னு அவங்க அம்மாவை பார்த்துட்டு வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துக்கிறாங்க. உடனே பாக்கியம் சுதாரிச்சுக்கிட்டு, நீ பேசாம இரு மயிலு, நான் பாத்துக்கிறேன். என்ன குழலி, என்ன விட்டா ஓவரா பேசிக்கிட்டே போற? இது யாரு விட்டு நகைங்க? என்ன பித்தாள நகையெல்லாம் தூக்கிட்டு வந்து என் தலையிலையும் என் மக தலையிலையும் கட்டி ஏமாத்தலான்னு பாக்குறியா? என்னென்னமோ பொய் சொன்னோன்னு சொன்னீங்க, வருஷ வரிசையா அடுக்குனீங்க. படிப்புல பொய் சொன்னோம், வயசுல பொய் சொன்னோம், எல்லாம் சொன்னீங்க. நாங்க பொய் சொன்னோம் ஒத்துக்கிறோம். ஆனா நகை உங்க கண்ணு முன்னாடி என் மக கழுத்துல போட்டு தானே அனுப்புனேன். மண்டபத்துல இருந்தே தங்கமயில் நகை போட்டுட்டு தானே வந்தா. இப்ப என்னம்மா என் மகளோட தங்க நகையெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டு கவரிங் நகையை கொண்டுட்டு வந்து என் புள்ளைய ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? தங்கமயில் வேணா ஏமாறுவா, நான் ஒண்ணும் அப்படி இழிச்ச வாயெல்லாம் கிடையாது, நான் ஏமாற மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா என் மகளுக்கு போட்ட 80 பவுன் தங்க நகையும் வந்து ஆகணும் அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. உடனே குழலி, அடி சக்கை நானா, ஏய் இது யாரு விட்டு நகை? இதுதான் உன் மக கொண்டு வந்த தங்க நகைன்னு சொல்லி கவரிங் நகையை போட்டு ஏமாத்தி இருக்கிற. இது எங்களுக்கு தெரியாது, நாங்க ஏமாந்த குடும்பம்னு நினைச்சிட்டியாக்கும். பித்தளை நகையை போட்டுட்டு இப்போ பாண்டியன் குடும்பத்துல இருந்து 80 பவுன் தங்க நகையை ஆட்டி போடலான்னு பாக்குறியா நீ அப்படின்னு குழலி கோவமா பேசுறாங்க. ஏன் இங்க பாருமா, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு கிடக்காத. என் மகளுக்கு தங்க நகை தான் போட்டேன். உங்க அம்மா தான் பேங்க்ல வச்சா பத்திரமா இருக்கும்னு பேங்க்குக்கே எடுத்துட்டு போச்சு. பேங்க்குக்காரங்க உரசி பார்க்க மாட்டாங்களா? அதுதான் போகுது. எப்பவுமே என் மக கிட்டயா உங்க அம்மா நகையை கொடுத்து வச்சாங்க? உங்க அம்மா தான் பத்திரமா பீரோல்ல பூட்டி வச்சிருந்தாங்க. உங்க அம்மாவே மக குழலிக்கு குடுக்கலான்னு பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுப்புட்டு என் மக தங்கமயில் மேல 1-2 குறை வந்த உடனே இதையும் தூக்கி அவ தலையிலே போட்டலான்னு கவரிங் நகை போட்டோன்னு என் மேல பழி போடலான்னு பாக்குறியாக்கும்? இங்க பாருமா, எது எதுலயோ பொய் சொல்லிருப்பேன், ஆனா நகை விஷயத்துல நான் பொய் சொல்லல. பூரா தங்க நகை, கல்யாணத்துக்காக ஸ்பெஷலா புதுசா வாங்குனது. அதெல்லாம் என்னை ஏமாத்த முடியாது. ஒழுங்கு மரியாதையா நகையை எடுத்து வைங்க. என் மகளே இந்த வீட்டுல இல்ல, வெளியில போன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு பாக்கியம் கோபத்தோட பேசும்போது, வா வா, இப்படித்தான் நீ பேசுவேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அப்பா அம்மா பாத்தீங்களா இந்த பிராடு பொம்பளை என்ன பேச்சு பேசுறான்னு? என்னமோ நம்மளெல்லாம் பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுது போல. இப்பவே போலீஸ கூப்பிடு, நீ ரொம்ப ஒரிஜினலான ஆளு அப்படின்னா போலீஸ கூட்டிட்டு வா. நீ 80 பவுன் நகை தங்க நகை போட்டேன்னு நிரூபிச்சு போடு, நான் ஒத்துக்கிறேன். எங்க அப்பா என்ன போடுறது, நான் போடுறேன் 80 பவுன் நகைய அப்படின்னு குழலி சொல்றாங்க. இந்த போய் கூட்டிட்டு வரேன். யோ போயா போ, இந்த வேலையாவது உருப்படியா செய், போய் போலீஸ கூட்டிட்டு வா அப்படின்னு தங்கமயிலோட அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. அவரு பாக்கியம் இல்ல பாக்கியம், போனா நம்ம தான் மாட்டிக்கிருவோம், சும்மாரு பாக்கியம், நகையை எந்த கடையில வாங்கின, அதுக்கான பில்ல கொடுன்னு போலீஸ்காரங்க கேட்பாங்க, எந்த பில்ல கொடுப்போம்? யோ போற மாதிரி ஒரு பாவலாவாத பண்ணியா, அப்பதான் இங்க இருந்து கௌரவமா வீட்டை விட்டு வெளில போக முடியும். அடுத்து நம்ம மகளை திரும்ப கொண்டு வந்து இதே வீட்டுல விடணும்னா இது ஒரு காரணமாச்சும் நம்மளுக்கு இருக்கணும்ல. நகையிலையும் ஏமாத்தணும்னு வை, ஒரேடியா நம்ம பிள்ளைய நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போக வேண்டியது ஆயிரும். என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்க, போ அப்படின்னு சொல்லி பாக்கியம் மாணிக்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குழலி உடனே, என்னம்மா உன் புருஷனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ போங்கிற, ஏன் போன் பண்ணா போலீஸ் வர போறாங்க. டே சரவணா போலீஸ்க்கு போன் பண்றா, இந்த மாதிரி கவரிங் நகையை போட்டு மொத்த பொய்யையும் சொல்லி பொண்ணை கட்டி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு நஷ்டஈடு வேணும்னு சொல்லி போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். போலீஸ் வந்து முட்டிக்கு முட்டி தட்டி விசாரிச்சா தெரிஞ்சு போயிடும். படிப்புல ஏமாத்தி வயசுல ஏமாத்தி நகை போடுறோம்னு சொல்லி இப்போ நகையிலே எங்களை ஏமாத்தி இருக்க, கவரிங் நகையை போட்டு விட்டுட்டு எங்க கிட்ட இருந்து தங்க நகையை ஆட்டை போடலான்னு பாத்தியாக்கும். அம்மா அம்மா, ஒன்னா மாதிரி ஒரு பொய்க்காரிய நான் பார்த்ததே கிடையாது. என்ன அம்மா பொய் பேசுற, தினுசு தினுசா டிசைன் டிசைனா பொய் பேசுற, உன்கிட்ட வந்து பொய் பேசுறதுக்கு பாடம் கத்துக்கணும் போல இருக்க. என்ன போலீஸ்க்கு போன் பண்ணிட்டியா சரவணா? போலீஸ் வந்துருவாங்க, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வரட்டும், அவங்க வந்து உரசி பாக்கட்டும், கல்யாணத்துல போட்டிருந்த நகை தான் இதுவான்னு கண்டுபிடிக்கட்டும். அப்புறம் எந்த கடையில தங்க நகை வாங்கினேன்னு சொன்ன அந்த கடையோட அட்ரஸ சொல்லு, இவங்க வந்தாங்களா இல்லையான்னு அங்க இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ வச்சு கண்டுபிடிச்சிடலாம். என்ன இப்போ 2 வருஷம் கூட ஆகி முடியல, அதுக்குள்ள ஆதாரம் எல்லாம் ஒண்ணும் அழியாது. உன்கிட்ட பில்லே இல்லைனாலும் பரவாயில்ல, கடைக்காரன் வச்சிருப்பான் பில்லு, அவன் கிட்ட கேட்டு வாங்கினா உன் வண்டவாளம்லாம் தண்டவாளத்துல ஏறியும் அப்படின்னு குழலி சொன்ன உடனேயே தங்கமயிலு, ஏமா ஏமா இப்படி பண்ற, என் மானத்தை வாங்கினது போதாதா, இப்படி பொய் சொல்லி ஒரு வாழ்க்கை தேவையாம்மா? நான் தான் வேணா வா போயிடலான்னு சொல்றேன்ல, எதுக்குமா இப்படிலாம் பண்ற? ராஜிக்கும் மீனாக்கும் உண்மை தெரியும். ஏய் தங்கமயிலு சும்மா இருடி, அந்த பிள்ளைங்க 2 பேரும் சொல்ல மாட்டோம்னு சத்தியம் பண்ணிருக்காள்கள்ல, அவளுக சொன்னாளுகன்னா அவளுகதான் இந்த நகையை எடுத்துட்டாளுங்கன்னு அவ மேலே பழிய போட்டுருவேன். நீ சும்மா இரு தங்கமயிலு, நகை இன்னைக்கு 80 பவுன்ன்றது என்ன சும்மாவா கிடக்கு? உன் மாமனார் மாமியார் ஏமாந்தவங்கதான், அவங்கள்ட்ட கொஞ்சம் மிரட்டி அழுது பொழுது கேட்டோம்னு வச்சுக்கோ கொடுத்து போடுவாங்க. அப்புறம் அந்த நகையை வாங்கி உன் தங்கச்சிக்கு போட்டு கட்டி கொடுத்துருவன்ல, ஏ சும்மா இருப்புல அப்படின்னு பாக்கியம் தங்கமயில்ட்ட சொல்றாங்க. அதே இடத்துக்கு மீனாவும் ராஜி வராங்க. என்ன என்ன சொன்னீங்க? 80 பவுன் நகை தங்க நகை நீங்க போட்டு அனுப்புனீங்களா? எங்க என் மூஞ்சிய பார்த்து சொல்லுங்க. எப்ப கனவுல கூட நீங்க 80 பவுன் நகை போட்டிருக்க மாட்டீங்க. 80 பவுன்ல 8 பவுன் தானே தங்க நகைன்னு சொல்லி நீங்க எங்க முன்னாடி தானே பேசுனீங்க, யாருக்கிட்டே சொல்லிடாதன்னு சத்தியம் வேற வாங்குனீங்க. இப்ப என்ன எங்க குடும்பத்து ஆளுகளையே மிரட்டுறீங்க? இம்புட்டு பொய் பேசுற ஆளுங்கள்ட்ட இனிமேலும் நாங்க சத்தியத்தை காப்பாத்தணும்னு எந்த அவசியமும் இல்ல. ராஜி நீ சொல்லு அப்படின்னு மீனா கேட்ட உடனேயே, ஆமா அன்னைக்கு நீங்க தான் சொன்னீங்களே 8 பவுன் தான் தங்க நகைன்னு சொல்லி. சரி ஏதோ சரவண மாமாவோட வாழ்க்கையை கெடுக்க வேணாம், மாமாவத்தை தான் வரதட்சணை கேட்கலையே, இவங்களா இஷ்டப்பட்டு போடுறேன்னு கௌரவத்துக்கு சொன்னாங்க, இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு உங்க மேல இறக்கப்பட்டு யார்கிட்டயும் சொல்லாம காப்பாத்தணும், இப்போ மாமா மேலே பழி போடுவீங்களா அப்படின்னு மீனாவும் ராஜியும் கேக்குறாங்க. உடனே பாக்கியம், ஏன் அதுல சும்மா சொன்னதுமா, அதுல உண்மையை நினைச்சிட்டியாக்கும், எல்லாமே தங்க நகை தான் நாங்க போட்டோம் அப்படின்னு பாக்கியம் சொன்ன உடனே நேரா கோமதி வராங்க. மண்டபத்துல எங்க சொந்தக்காரங்கெல்லாம் நகைய உரசி பார்த்து எடை போட்டுடலான்னு சொல்லும் போது நீயும் சரி இவரும் சரி முழி முழின்னு முழிச்சிங்க. தங்கமயிலுக்கு மயக்கமே வந்துச்சு. எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சு. நீ என்ன போலீஸ கூப்பிடுறது, நானே போலீஸ கூப்பிடுறேன் அப்படின்னு கோமதி நேரா போனை எடுத்து போலீஸ்க்கு கால் பண்ண உடனே தங்கமயிலு கோமதி கால்லே விழுந்து, அத்தை அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, எனக்கு 80 பவுன் தங்க நகையெல்லாம் எங்க அம்மா அப்பா போடல, 8 பவுன் தங்க நகை தான் போட்டாங்க. எங்க வீட்டுல அவ்வளவு வசதி இல்ல, ஊரை சுத்தி கடன் எல்லாம் எங்க அப்பா பண்ணதான். எங்க அப்பா பிசினஸ் பண்றேன் வேலை செய்யறேன்னு இருந்த காசை பூரா தொலைச்சிட்டாரு. காசு இல்லாத ஒரே காரணம் தான் எனக்கு கல்யாணம் லேட் ஆச்சு. எங்க அம்மா எத்தனையோ பொய் சொன்னாங்க, அதுல இதுவும் ஒரு பொய். 80 பவுன் நகையெல்லாம் இல்ல, வெறும் 8 பவுன் தான் இருக்கு. நீங்க யாருக்கும் போன் பண்ண வேண்டாம் அத்தை அப்படின்னு தங்கமயில் கெஞ்சுறாங்க. அப்படி சொல்லு, இப்படி சொன்னா தானே நீங்க பயப்படுவீங்க. எங்களெல்லாம் என்ன இளிச்சவாயின்னு நினைச்சீங்களா? எங்களுக்கும் கொஞ்சம் அறிவு இருக்கு. அன்புக்கு கட்டுப்பட்டு விட்டு கொடுப்போமே தவிர எங்களை ஏமாத்தணும்னு நினைச்சீங்க அவ்வளவுதான் அப்படின்னு கோமதி, சீ வெளியில போங்க அப்படின்னு தங்கமயில் கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.